வணக்கம் ரெண்டு துன்பங்கள் இலங்கையில் இருக்கின்ற ரெண்டு, வடக்கில் ஒரு துன்பம், தெற்கில் ஒரு துன்பம்னு சொல்லி ரெண்டு துன்பங்கள் தங்கள் மீள் எழுச்சிக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவித்திருக்கிறார்கள். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போகலாம். இந்த ரெண்டு துன்பத்தில் முதல் துன்பம் யாருன்னு சொன்னால், அந்த தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு சொல்லி ஏற்கனவே அந்த பழைய வெள்ளை வெட்டி கும்பல் தான். இவ்வளவு காலம் மக்களால் ஒதுக்கப்பட்ட, அதாவது என்ன, ஏதோ இவர்கள் போர்க்களத்தில் போய் தோத்த மாதிரி, எதிரிட்ட தோத்துட்டு மீளெழுச்சிக்கு தயாராக இருக்கிற மாதிரி சொல்லி கொண்டிருக்கணும். இதை தோத்ததே மக்கள் தான். அதாவது மக்கள் தான் இவங்களை தோக்கடிச்சு நீங்கள் வேண்டாம்னு சொல்லி உறுதியாக ஒரு செய்தியை கொடுத்து இவையில அனுப்பியிருக்கணும் வெளியில. ஆனால் இவங்களை ஏதோ மக்களுக்காகத்தான் நாங்கள் தோத்தோன்ற மாதிரி பில்டப் பண்ணிக்கொண்டு ஒற்றுமை அவசியம், ம தமிழரசு கட்சி இந்த மீளெழுச்சிக்கு தயாராக இருக்கிறது, கட்சியில் இணையுமாறு இளையோருக்கு அழைப்பு அப்படின்னு சொல்லி எல்லாம் போடுறாங்க. இந்த சிவிக்கு என்றெல்லாம் யாருன்றே தெரியாத நபர் அவரெல்லாம் வந்து பதில் தலைவர்ன்றாங்க, இதன்றாங்க. உண்மையில மக்கள் அந்த புத்திசாலித்தனத்தை அறிவை வந்து குறைச்சி மதிப்பிடுறாங்களா, இல்லது ஒரு எள்ளல் பாங்கோட உங்கள் நீங்க எப்படியா இருந்தவங்களுக்கு நாங்கள் இந்த மாதிரி தான் கேலி கூத்தாடுவோம் அப்படின்ற மாதிரி அதை நீங்க நம்பணும் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்களா, இல்லைன்னு சொன்னா இப்போ பிர பொருளாதார பிரச்சனைகள், டிப்ரெஷன் இதனால் வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்கின்ற சமுதாயத்தை வந்து சிரிக்க வைக்கணுன்றதுக்கான இந்த மாதிரி ஜோக்குகளை தொடர்ச்சியாக செய்து வர்றாங்களா அப்படின்னு தெரியல. ஆனாலும் என்ன, தொடர்ச்சியாக இதை வந்து செய்து கொண்டான்னு இருக்கிறாங்க. ஆனால் என்ன, மக்கள் வந்து தெளிவாயிட்டார்கள். இனி வந்து இந்த பக்கம் போகிறதுக்குரிய வாய்ப்பு வந்து எப்பவுமே இருக்காது. புதியவர்கள் வந்து சொந்தமாக இதில் இறங்கி அரசியலில் மக்களை சமூகத்தை வந்து நல்வழிப்படுத்த வேண்டிய விஷயம் தான் வந்து இனி நடக்க வேண்டிய விஷயம். பழைய ஆட்கள் வந்து அப்படியே இல்லாமல் பண்ணியும் ஏற்கனவே ஒன்று ரெண்டு மிஞ்சி இருக்கிறவையும் அடுத்தவங்களோட அனுப்பி விடுறது தான் வந்து தமிழகம் செய்யக்கூடிய மிக புத்திசாலித்தனமான ஒரு விஷயமாக இருக்கும். சரி, ரெண்டாவது துன்பம் எங்கே சொன்னால் தெற்குல மஹிந்த ராஜபக்ச வந்து ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்கின்றார். மொட்டு கட்சி வந்து தோத்துட்டுது, இல்லாமல் போயிட்டுது அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? ஆனால் அப்படி ஒன்றும் இல்லை, அதுவும் வந்து மீண்டெழும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். அதுவும் வந்து நியாயமான ஒரு கருத்து தான். காரணம், இந்த தமிழரசு கட்சின்றது வித்தியாசம், ஆனால் அவையில பொறுத்தவரைக்கும் அது வேறு மாதிரி. அவைன்ற முதலீடுன்றது வந்து பெரும்பான்மை மக்களுடைய முட்டாள்தனம் தான். அப்போ அந்த பெரும்பான்மை மக்களுடைய முட்டாள்தனம் இன்னும் இருக்கிறபடினால அது இன்னும் இருக்குதான். சில பேர் எங்கண்ட ஆக்கள் நடுநிலைவாதிகள், முற்போக்குவாதிகள் சொல்லப்படுறவர்கள் சொல்லுவார்கள், மக்கள் திருந்திட்டார்கள், மாற்றம் வந்துட்டது அப்படின்னு சொல்லி. அங்கே மக்கள் எதுவுமே மாறல, ஆட்சி மட்டும்தான் மாறுறது, மக்கள் மாற மாட்டாங்க. மக்கள் ஒரு நாளும் மாற மாட்டாங்க. மக்கள் மாறாமல் இருக்கிறபடினால தான் ஆட்சிகள் வந்து மாற மாற்றப்படுறது. சரியா? அதுதான் அந்த அடிப்படை அரசியல் இந்த தியரி. அதுகள் விளங்காமல் இல்லை நுனிப்புல் மேய்ந்து போட்டு சும்மா கண்ட பாட்டுக்கோ இல்லை நாலு பேர் சந்தோஷப்படுவாங்களோன்றக்காண்டியோ இல்லை அது இருபதாயிரம் முப்பதாயிரம் வியூ வருமன்றதுக்காண்டியோ அதிரடி என்று போட்டு செய்திகளை சொல்லிடலாது. உண்மையான ஜதார்த்தம் தான் வந்து இங்கே விஷயம். சரியா? அப்போ அதன்படி மக்களுடைய முட்டாள்தனம் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அது இன்னும் வர வர கூடும், கிட்டத்தட்ட ஒரு பணவீக்கம் மாதிரி. ஆனபடினால மஹிந்த ராஜபக்ச சொல்றது வந்து சாத்தியமான ஒன்று தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இல்லை ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுலையோ நாமல் வந்து வர்றதுக்கே வாய்ப்பு இருக்கிறது. காரணம், அவர்களுடைய அந்த மன இயல்பை இந்த வரலாறு நீங்கள் எடுத்து தெளிவாக எடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வடிவாக தெரியும். அவ்வளோ விஷயமே அவ்வளோதான். அவங்க திருப்பி திருப்பி ஒரு சின்ன வட்டத்துக்கெல்லாம் சுற்றி கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு இதில் பெரிய எல்லாம் வந்து பெரிய லெவலில் இல்லை, தூட்டுவார்கள், திருப்பி போட்டுவார்கள், தூட்டுவார்கள், போட்டுவார்கள், எல்லாம் அவருடைய வேலை சம்மந்தப்பட்டதான் இருக்கும். அது தங்கண்ட நலனை கருத்தில் கொண்டு தான் வந்து அதில் வந்து செய்து கொள்வார்கள். அப்படி இருக்கிறபடி தான் இலங்கை இன்று வரைக்குமே இந்த மாதிரியே இருந்து கொண்டிருக்கிறது.
பார்க்கலாம், இது வந்து இந்த ரெண்டு துன்பங்கள் வடக்கிலும் தெற்கிலும் அடுத்த கட்டமாக எப்படி வந்து மக்களை இதண்ட போயிடும் அப்படின்னு சொல்லி. அதே போல தான் தமிழரசு கட்சி வடக்கில் வடகிழக்கிலையும் வந்து புதிய மாற்றங்களை மக்கள் சரியான முறையில் தேர்ந்தெடுக்காவிட்டால் திருப்பியும் இந்த துன்பத்துக்கெல்லாம் போய் வந்து உழல வேண்டி வரும். மிக கவனமாக, அதாவது வடகிழக்கு தமிழ் வந்து மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த துன்பங்கள் உங்களுக்கு திருப்பியும் தேவை அப்படின்னு சொல்லி. சரி, இது தேவையில்லை என்றால் இதுதான் வழி என்றால் புதியவர்களை நீங்களே உங்களுக்குள்ள எடுத்துக்கொண்டு வாங்க, எடுத்துக்கு வந்து திருப்பி கட்டமைச்சு கொள்ளுங்கள். அதுதான் விஷயம். அப்போ அதை நீங்கள் செய்யணும். அதை செய்யாமல் எல்லாம் தானாக நடக்குமெண்டோ இல்லை யாராவது வருவினமண்டோ எல்லாம் பார்த்து கொண்டு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் தான் வந்து ஏமாற்றப்படுவீர்கள். அதாவது மக்கள் வந்து ஏமாற்றப்படுவீர்கள். நீங்கள் உங்களை நீங்கள் ஏமாத்தின மாதிரி போயிடும். வரலாற்றில் இது திருப்பி திருப்பி உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்குது. இந்த முறை நீங்கள் அதுக்குள்ளே இதண்டினார்கள். அந்த அந்த சுழலுக்குள்ள அந்த நச்சு வட்டத்துக்குள்ள சிக்கி கொள்ளாதீர்கள். இதுதான் புது வருஷத்தில் எங்களுடைய ஒரு முக்கியமான தகவல் என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். அனைவருக்கும் புது வருட வாழ்த்துக்கள். பிறக்கிற இந்த ஆங்கில புது வருடம் எல்லோருக்கும் முக்கியமாக எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் நல்ல வாழ்க்கையை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்திக் கொள்கிறோம். நன்றி.